வணக்கம். ஏன் இங்க வந்தோம்? 4 வருஷம் தான் தம்பி, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடும். டிகிரி எடுத்தா கை நிறைய சம்பளம், ஊரறிய கல்யாணம், கம்பஸ் போனா பெம்பலுக்கு பஞ்சம் இல்லை, வாழலாம்ன்றவங்களோட கதையை கேட்டு டிகிரி எடுப்போம் என்று வெளியூர் அரச பல்கலைக்கழகம் வந்த எனக்கு அசைன்மெண்ட், டுட்டோரியல், குப்பி கிளாஸ், எக்ஸாம் என ஒவ்வொன்றும் கழுத்து இருக்கைகளை நினைச்சு கொண்டேன். ஏன் இங்க வந்தோம்? ஊர்ல எங்களுக்குன்னு சின்ன துண்டு வயல் இருக்குது. பெட்டிக்கடை என்றாலும் சொந்த கடை என்று சொல்ற அளவுக்கு கால் மேல் கால் போட்டு ராஜாவா இருக்கக்கூடிய அப்பாட கடை இருக்குது. படுக்கையில கொண்டு வந்து தேநீர் தந்து விட்டு திருப்பவும் படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் அப்பு ராசா என்று பார்த்து பார்த்து செய்யும் அம்மாவினுடைய அரவணைப்பு இருக்கிறது. தவறி விழுந்தா பதறி தூக்கும் அண்ணன் தங்கைகளின் பாசம் இருக்கிறது. இத்தனையும் விட்டு விட்டு ஊர் பேர் தெரியாத ஊர் ஒரு ஊரிலே எவர் எப்படி என்று அறிய முடியாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணும் என்று கூட்டத்தோடு கூட்டமாக ஓடும் பொழுது நினைச்சு கொண்டேன், ஏன் இங்க வந்தவன். மூன்று வேளையும் விதம் பதமாய் உணவு, இடையிடையே நொறுக்கு தீனி என இருந்த இடத்திலேயே கிடைக்கப்பெற்றவன் இன்றைக்கு அடுத்த வேளை சோற்றுக்காக எந்த கண்டீனில் எந்த லைனில் நிற்கலாம் என்று நினைச்சு கொண்டே அடிப்பிடித்த சோறை அரைவயிறு உண்டு விட்டு அடுத்த வேளை லெக்சர்ஸுக்காக ஓடைக்க நினைச்சு கொண்டேன், ஏன் இங்க வந்தோம் என்று. எனது கண்ணீரையும் கனவுகளையும் தலையணை மட்டுமே அறியும் என்று விடுதிகளிலே முகம் புதைக்கும் போதும் அடுத்த மாத செலவுக்கான காசை அப்பாவிடம் எப்படி கேட்பது என்று தயங்கி நிற்கும் போதும் நினைத்து கொண்டேன், ஏன் இங்க வந்தோம் என்று. இந்த மண் எந்தன் சொந்த மண் என்று மீசையை முறுக்கி கெத்தாக திரிந்தவன் இங்கு வந்து அடுத்த மொழி புரியாமல் சகோதர மொழி நண்பனிடம் மச்சான் டிரான்ஸ்லேட் கரண்ண என்று மொழிபெயர்க்கச் சொல்லி பாவமாய் கேட்கும் போது நினைத்துக் கொள்கின்றேன், ஏன் இங்க வந்தோம் என்று. இத்தனையும் தாண்டி படித்து விட்டால் எங்கள் நிலைமை மாறிவிடும், இழந்தவற்றையெல்லாம் மீட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கும் பொழுது தனியார் பல்கலைக்கழக பட்டதாரிகளும் வேலையில்லா பட்டதாரிகளின் போராட்டங்களும் அடுத்த தேர்தலில் எங்களுக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு இதோ நியமனம் என்ற வாக்குறுதிகளும் வளர்ந்து வரும் மேயையும் கட்டுக்கட்டாய் டொலர்களை வீசி எறியும் வெளிநாட்டு மாப்பிள்ளைகளும் எங்களுடைய கனவுகளை அடியோடு சிதைக்கும் பொழுது நினைத்துக் கொள்கின்றேன், ஏன் இங்க வந்த.